என்ன பெருமாள் இந்த பக்கம் நல்லா இருக்கியா, சௌக்கியமா? அட என் குழவு என் நலத்தை அடிச்சுட்டேன் விசாரிப்பியா? உன்னை சும்மா விட மாட்டேன்டா, அடிச்சு உன் வாழ அத்து நான் மர பிச்சை தான்டா என் மனசாரு. சௌக்கியமா நான் அடிச்சு கேட்குறேன். பாய்ஸ், இன்னைக்கு நம்ம கூட நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டி இருக்கு. வாங்க, பூனை முட்டு சந்தில மாட்டிக்கிட்டேன். இன்னைக்கு அவனை பிச்சை எரிஞ்சிருவான். உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. ஐயோ அம்மா தலைவரே, அது சிங்கம் தலைவரே, நம்ம நானாரா பிச்சை ஆக்க கத்துக்கு எரிஞ்சிரும் தலைவரே. டேய் சிங்கம் வராது. காட்டுக்குள்ள ஒத்தேடி பாறை நடக்கும் பயமாத்தேன் பாரு. சின்ன வயசுலேயே கிளவி சொல்லி இருக்கு, ஒத்தேடி பாறை நடக்கும்போது பார்த்து போகணுமா நான். ஆமாப்பா. ஐயா அம்மா பேய் சீ நான் டே நேற்று உளுஞ்சு பிடிச்சி விளையாட உளுஞ்சவனாடா நீ, இன்னும் இந்த இடத்துல ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கியா? அட நாசமா போறவளே. என்ன மாணிக்கம் எதைய பிடிக்க ப்ராக்டிஸ் பண்றியா? டேய் நாயே, அதை அடிச்சுட்டேன் கேட்பையா? அடிக்கிற நீ அடிச்சு விட்டு திருவிழா காணா போன புள்ள மாதிரி முழிக்கிற மூஞ்சி முகரே வர அடிச்சு மூஞ்சி முறையில பேத்த முடியும் ஓடி.